இந்தியாவின் முதல் மறுபயன்பாட்டு ஏவூர்தி சென்னை கேளம்பாக்கம் அருகே வங்கக்கடலை ஒட்டிய பகுதியில் இருந்து விண்ணில் ஏவப்பட்டது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஸ்பேஸ் ஜோன் இந்தியா என்ற நிறுவனம் மறுபயன்பாட்டுக்கேற்ற வகையில் மிஷன் ரூமி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திட்டத்தின் கீழ் ரூமி ஒன்று என்ற ஏவூர்தியை உருவாக்கியுள்ளது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் மறுபயன்பாட்டு ஏவூர்தியான ரூமி ஒன்று மூன்று சோதனை செயற்கைக்கோள்களுடன் கேளம்பாக்கம் அருகே வங்கக்கடலை ஒட்டிய பகுதியில் இருந்து வானில் ஏவப்பட்டது. மூன்று புள்ளி ஐந்து சுழியம் மீட்டர் உயரம் கொண்ட இந்த ஏவூர்தி வானில் எண்பது கிலோமீட்டர் உயரத்தில் பறக்கக்கூடிய திறன் கொண்டது. வழக்கமாக செயற்கைக்கோளை பயன்படுத்திய பின் ஏவூர்தியின் ஆயுட்காலம் முடிந்துவிடும். ஆனால் ரூமி மீண்டும் பயன்படும். செயற்கைக்கோளை ஏவிய பிறகு மீண்டும் பூமி திரும்பும் வகையில் ரூமி ஏவூர்தியுடன் பாராசூட் இணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரே ஏவூர்தியை பயன்படுத்தி பல முறை செயற்கைக்கோளை ஏவலாம். இதனால் செலவு மிச்சமாகும் என்பதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும்.